வில்லுப்பாட்டினுடைய எனக்கு என்னுடைய துவக்கம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு வேடிக்கை பார்க்க போனவன் தான். ஒரு இடத்துல அந்த குருநாதருடைய பேர் வந்து சுந்தரபாண்டி தேவர்னு சொல்லி இந்த கண்மாய்ஸ்வரங்குடிங்கிற ஊரை சேர்ந்தவர். ஒரு குழுவுக்காக அவர் சொல்லிக் கொடுத்துட்டு இருந்தார். அவர் பிச்சைக்குட்டிகிட்ட உடுக்கு வாசித்தவர். பிச்சைக்குட்டி மறைவுக்கு பிறகு அது வெற்றிடமாகி போச்சு. அப்படி ஆள்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், ஒன்று புது குழுவை உருவாக்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு உண்டான வேறு வேலை இல்லை, அவங்களுக்கு முழுக்க முழுக்க இதை நம்பி தான் இருந்தாங்க. அப்படி ஒரு குழு அவர் உருவாக்கிக்கிட்டு இருக்கும்போது நான் அப்போ பால் வியாபாரம் கூட்டுறவு சங்கத்தில் வெண்டராக இருந்தேன். அப்போது வேடிக்கை பார்க்குறதுக்காக அங்கே போவேன். அப்போ அவர் ஒரு 5-6 பேர் வச்சு அவங்கெல்லாம் சம்பளம் கொடுத்து அவரை வேலைக்கு வச்சு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ நான் வேடிக்கை நானும் சின்ன குழந்தையிலேருந்து நான் வில்லுப்பாட்டு விரும்பி கேட்டவன். யார் பிச்சைக்குட்டி, செவர்குளம் தங்கையா, இவங்க அவங்கெல்லாம் பாட்டு படிக்கும்போது வேறு பொழுதுபோக்கு இல்லை, வேறு பொழுதுபோக்கு அம்சங்கள் எதுவுமே கிடையாது. சினிமா இருந்துச்சு, அது இந்த மாதிரி தேட்டர்கள் நிறைஞ்ச காலம் கிடையாது. எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கும், விருதுநகரில் இருக்கும் தேட்ரு. சாத்தூருக்கு அதுக்கப்புறம் அபூர்வமாக வந்தது. இப்போ வேறு பொழுதுபோக்கு இல்லாதனால இவங்க பிச்சைக்குட்டி, சிவர்குளம் தங்கையா இவங்க தான் வந்து ஒரு பொழுதுபோக்கு சாதனமாக இந்த இதை வச்சுருந்தாங்க. அப்போது அவங்க படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த பாட்டு படிக்கிறது அதை கேட்குறதுக்கு பக்கத்து ஊர்லேருந்தெல்லாம் வண்டி போட்டு வருவாங்க. ஒரு கிராமத்தில் அந்த நிகழ்ச்சி நடக்குதுன்னா பக்கத்து ஊர்லேருந்தெல்லாம் வண்டி போட்டு வருவாங்க. அந்த அளவுக்கு பிரசித்தம் அவங்க. அதை நான் சின்ன வயசுலேருந்து கேட்டவன். கேட்டால் எனக்கு உள்ளூர இது மாதிரி படிக்கணும், இது மாதிரி பாடணும்னு எனக்கு ஒரு ஆசை இருந்தது. பெருசாக நம்ம பாட்டு படிக்கல, பெரிய ஆள் இல்லைனாலும் அந்த கேட்ட உடனே இப்படியெல்லாம் நம்மளும் அந்த பாட்டெல்லாம் படிக்கணும் அப்படின்னு வில்லுப்பாட்டை வந்து உட்காந்து அதை கிரகிச்சவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த ஒரு ஆசை வரும். எப்படி இந்த கிரிக்கெட்டை பார்த்த உடனே இவனும் கிரிக்கெட் ஆடணும்னு சொல்லி மட்டையை தூக்கிட்டு ஓடுறானோ, சினிமா பார்த்த உடனே நம்மளும் ஒரு ஹீரோ ஆகணும்னு நினைக்கிறானோ, அது மாதிரி வில்லுப்பாட்டை உட்காந்து கேட்டவங்களுக்கு நாமளும் இந்த வில்லுப்பாட்டு படிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை வரும். ஏன்னு சொன்னால் அது எளிமையான கலை, யாரும் படிக்கலாம். அது பெருசாக அது ராக வழிகள்லாம் தெரிஞ்சிருக்க வேண்டியதில்லை. பூரா அந்த கிராமிய பாடல்கள் தான். அதுக்குன்னு சில ஒரு மெட்டுக்கள் இருக்குது, எளிதான மெட்டுக்கள். அது பூரா எல்லாரும் படிக்கக்கூடிய. சாதாரணமாக இவன் வில்லுப்பாட்டு பாடி முடித்து போன பிறகு கூட அந்த ஊர் மடத்தில் உட்காந்து ரொம்ப பேர் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மெட்டை வச்சு படிச்சிருப்பாங்க. அவ்வளோ எளிமையான மெட்டு. அப்படி நான் அதை பார்த்து எனக்கு ஒரு ஈர்ப்பு வந்து இது நம்ம படித்தா நல்லாயிருக்கும்னு மனசு இருந்துக்கிட்டே இருந்தது. திடீர்னு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அங்கே போய் உட்காந்து அப்போது அந்த கோஷ்டியாக எல்லோரும் படிக்கணும் அப்படின்னு எல்லோரும் பாட்டு படிப்பாங்க. அப்போ நானும் உட்காந்து அந்த நேரம் இருக்கிற நேரத்தில் கொஞ்சம் நேரம் இப்போ பாட்டு படிப்பேன். இப்போ சுந்தரபாண்டி தேவர் எல்லாரையும் விட்டு என்னை இப்படி கவனிச்சிக்கிட்டே இருந்துட்டு, காசு கொடுக்குறவங்களாம் அவங்க. அவர் என்ன சொல்லிட்டாரு, இந்த பையனை தலைமை பாடகராக போடுங்கன்ட்டார். அவங்க எல்லாம் பார்த்தான், என்னடா நம்ம துட்டு கொடுத்து கூட்டு வந்திருக்கோம், இவர் அந்த ஆளை போட சொல்கிறாரு பால்காரரை அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, உங்களுக்கு உங்கள் ஆசை நல்ல ஆசை தான், எல்லோரும் இப்போ பெரிய ஆள் ஆகணும்னு, ஆனால் அது விருத்தி ஆகணும் நல்லா இருக்கணும்னு சொன்னால் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் அவர் பாடுறதுக்கு அவரை போடுங்க, பக்கம் மேளம்லாம் நீங்கள் இருங்கன்னு சொல்லி எனக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு அவர்கிட்ட சேர்ந்து ஒரு மாதத்துலேயே நான் அந்த கலையை கற்றுக்கிட்டேன். அவர் சொல்லுவார், நான் சொல்லிக் கொடுத்த ஆள்கள்லையும் நீங்கள் தான் மெட்டுக்களை பூரா நாய் பிடிச்ச மாதிரி பிடிச்சிட்டீங்க அப்படிம்பார். அந்த அளவுக்கு கப்பு கப்புன்னு சொல்ல சொல்ல நான் பிடிச்சிக்கிடுவேன். இப்போ இருக்கக்கூடிய பெண்கள் வில்லிசை பூரா அவர் ஏற்பாடு பண்ணு அவர் ஆரம்பித்து வச்சது தான், அவர் சொல்லிக் கொடுத்தது தான். அவர் சொல்லிக் கொடுத்த கடைசி மாணாக்கனும் நான் தான். அவருக்கு மிகப்பெரிய திருப்தி எனக்கு சொல்லிக் கொடுத்ததில்ல. அப்புறம் அவரே எனக்கு என்னுடைய குழுவில் வந்து உடுக்கு வாய்ச்சார். அவருக்கு பிரதானமான அவருக்கு தெரியும், அவர் உடுக்கு ஆசிரியர் தான் அவர். அப்போ எனக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு எனக்கு அங்கங்கே எனக்கு நிகழ்ச்சிக்கு அங்கங்கே ஆர்டர்கள் எல்லாம் வர ஆரம்பித்த உடனே அவரே உடுக்குக்கு நான் வரேன் அப்படின்னு சொல்லி அவரே வந்து சேர்ந்துக்கிட்டார். அவர் கடைசி காலம் வரைக்கும் எனக்கு உடுக்கு வாய்ச்சார். நிறைய இடங்களுக்கு போயிருக்கேன். நிறைய இடம்லாம் அப்போ எல்லாம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா எங்களுக்கு நிறைய சம்பளம் கிடையாது, 35 ரூபா தான். எங்கள் ஏரியாவில் கொஞ்சம் தள்ளி போனோம்னா அதுக்குண்டான பஸ் சார்ஜ் கொடுப்பாங்க. 35 ரூபான்னா 6 பேர், ஆளுக்கு 5 ரூபா தான் சம்பளம். 5 ரூபா இந்த லோக்கல்லன்னா பஸ் சார்ஜுக்கு சரியாக போகும். அப்படி தான் இந்த இது ஆரம்பித்தது. 2016 நான் ஒரு நிகழ்ச்சி பண்ணேன். அது காலத்தை வென்ற காந்தி மகான் அப்படின்னு சொல்லி ஒசூரில் ஒரு நிகழ்ச்சி பண்ணேன். அது காந்தி சிலை திறப்பு விழாவுக்கு நான் 35 ரூபா வாங்கினேன். பிறகு 60 ரூபா வாங்கினேன். 2016 ஒசூரில் காந்தி சிலை திறப்பு விழாவுக்கு நான் வாங்கின சம்பளம் வந்து 60,000 ரூபா. அந்த அளவுக்கு மேலே வந்தேன். எல்லா இடங்களிலேயும் ஆசிரியர் சொல்லிக் கொடுத்த அந்த ஒரு சீதா கல்யாணம்ங்கிற ஒரு பாடம் தவிர எங்கே போனாலும் என்ன கதை கேட்டாலும் நானே தான் எழுதுவேன், நானே தான் எழுதுவேன், நானே தான் மெட்டமைப்பேன். இந்த இருக்கன்குடியில் கூட நிறைய பேர் வில்லுப்பாட்டு படிக்க போவாங்க. போனால் எங்களுக்கு காசு வேண்டான்றுவாங்க. எங்களுக்கு காசு வேண்டாம், எங்களுக்கு நிகழ்ச்சி பண்ண விட்டால் போதும் அப்படின்னு சொல்லி அங்கேயும் போய் இந்த சுடலை மாடன் கதை, காத்தவராயன் கதை, அம்மன் அப்படி இப்படி என்னென்ன கதை படிப்பாங்க. அப்போ இந்த வந்திருக்கிற பக்தர்கள்லாம் அங்கே இருக்கக்கூடிய கடைசி வெள்ளியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆடி கடைசி வெள்ளி, தை கடைசி வெள்ளியெல்லாம் கூட்டம் அளவில்லாத கூட்டமாக இருக்கும். அப்போ வந்து பாத யாத்திரை வந்தவங்க கீழே படுத்திருப்பாங்க. அப்போ அவங்க அந்த கதையை கேட்ட உடனே அவங்க அந்த பகுதியிலேருந்து வந்தவங்க தான் நிறைய பேர். அங்கே தென்பகுதியில், இந்த பக்கம் சங்கரன் கோயில், இந்த பகுதியிலேருந்து நிறைய வராங்க. ராஜபாளையம் இந்த பகுதியிலலாம் பாத யாத்திரை வருவாங்க. அப்போ அவங்க அந்த மேடையில் காசுகளை அள்ளி அள்ளி வீசுவாங்க. அந்த பணமே அந்த வில்லிசை கலைஞருக்கு போதுமான பணமாக இருக்கும்.
இது கோயில் நிர்வாகத்துக்கு பிடிக்கல. அவங்க வந்து இப்போ என்னையை பற்றி கேள்விப்பட்டு என் வீட்டுக்கு வந்தாங்க. வந்து நிகழ்ச்சி ஒன்று பண்ணணும், ஆனால் எல்லாருமே அவங்களுக்கு தெரிஞ்ச கதையை தான் படிக்காங்க. ஆனால் இருக்கன்குடி அந்த ஸ்தல வரலாறு அதை நீங்கள் படிக்கணும், அது நீங்கள் தான் படிப்பீங்கன்னு சொன்னாங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஸ்தல வரலாறு நானாக எழுதி படிக்கிறேன், ஆனால் எங்கே போனாலும் நான் தான் எழுதுவேன், வேறு யார் கொடுத்தாலும் நான் வாங்கி படிக்க மாட்டேன். இல்லை பழசு இருக்குது, நீங்கள் அதை பார்த்து படிங்கனாலும் நான் வாங்கி படிக்க மாட்டேன். நானாக மெட்டமைச்சு அந்த கதையை நானாக பார்த்து நானாக தான் எழுதி படிப்பேன் அப்படின்னு. சரி அப்படின்ட்டு அப்போது அவங்க இருக்கன்குடியில் வந்து பணம் கொடுக்க மாட்டாங்கல்ல. அப்போ சொன்னேன், இந்த மாதிரி இருக்கன்குடியில் நான் பணம் கொடுக்க மாட்டேன்னு கேட்டிருக்கேன் ஐயா, என் கூட இருக்கிறவங்களாம் என்னையும் விட்டுருங்க, என் கூட இருக்கிறவங்களாம் தொழில்முறை கலைஞர்கள், அவங்கெல்லாம் அந்த மாதிரிலாம் வரமாட்டாங்க. ரெண்டாவது நீங்கள் வீசி போடுறது அதெல்லாம் நீங்கள் பொறுக்கிறதெல்லாம் எங்களுக்கு லாய்க்கப்படாது, அதெல்லாம் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன். என் கூட இருக்கிறவங்களாம் ஆசிரியர்கள், அதனால் அவங்க அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க, நீங்கள் அதுக்கான தொகையை கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன பின்ன அவங்க இருக்கன்குடியில் முத முத வில்லுப்பாட்டுக்குன்னு கொடுத்த தொகை அதான் 30,000 ரூபா கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அங்கே அடிக்கடி நாங்கள் நிகழ்ச்சியெல்லாம் பண்ணுவோம். ஆக என்னுடைய பயணம் ஒரு 35 ரூபாயில் ஆரம்பித்து அப்புறம் 60 ரூபாய்க்கு வந்து 60,000 வரைக்கும் வந்து எல்லா கோயில்களையும் அந்த ஏதாவது ஒன்று படிக்கணும், ஏதாவது ஒன்று பொழுது போகணும், வில்லுப்பாட்டுன்னு ஒன்று வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வைக்கிறதுக்கிட்ட நான் போக மாட்டேன். அந்த கோயில் வரலாறு, அதுக்குன்னு ஒரு வரலாறு இருக்கும், அந்த வரலாறு தான் நான் படிப்பேன். அது அந்த ஊர் வரலாறே தெரியாமல் அப்புறம் அந்த கோயில் அவங்க என்னத்தை கும்பிட்றாங்க, அப்புறம் என்ன அப்புறம் அங்கே கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது சும்மையா நிகழ்ச்சி போடணும் அப்படின்னா அந்த இடத்துக்கு நான் போக மாட்டேன். அப்படி ஒரு இது வரைக்கும் அப்படி தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு வந்திருக்கோம், இன்றைக்கும் அப்படி தான் பண்ணிருக்கோம். ரெண்டாவது என்னுடைய இந்த வில்லுப்பாட்டு இந்த என்னுடைய இந்த காலங்களில் 1972 ஆரம்பித்தேன். 2022 எங்களுக்கு பொன் விழா. என்ன அப்படின்னா பொன் விழாவில் எனக்கு பின்பாடகராக இருந்த சமீபத்தில், அதுக்கு முன்னாடி பிச்சைக்குட்டிக்கு வாசித்த ஜோசப் தெய்வீகன், பால்ராஜ், இந்த சுந்தரபாண்டி தேவர் இவங்கெல்லாம் எனக்கு வாசித்தாங்க. பின்னாடி ஒரு காலகட்டத்தில் தலைமுறை மாடிச்சு. எனக்கு வயதானாலுமே எனக்கு பின்னாடி இருந்தவங்க இளம் தலைமுறையெல்லாம் வந்து சேர்ந்தாங்க. அதில் ஒரு பையன் வந்து பிச்சைக்குட்டினுடைய இளைய மகன் சாமிநாதன் ஒரு பையன், ரொம்ப நல்ல பையன், ரொம்ப குரல் வளம் உள்ள பையன். அவர் எனக்கு வளந்தாரியாக வந்து உக்காந்துருந்தார். அவர் அதாவது நான் பேசினேன்னா பேச்சை வாங்கி பதில் பேசுகிறது. இந்த வில்லுப்பாட்டில் வந்து அந்த பேச்சை நான் பேசுகிறேன்னா, நான் இப்போ வசனம் பேசும்போது அதை வாங்கி திருப்பி சொல்கிறதுங்கிறது ஒரு முக்கியமானது. இப்போ நான் இடதாரி அவர் வளர்ந்தாரிம்பாங்க. அப்போ அவர் நான் சொல்கிறத கரெக்டாக பேசணும். பிச்சைக்குட்டிகிட்டலாம் கரெக்டாக நான் அவர் பேசினாருன்னா அதை என்ன சொல்கிறாருன்னு கேட்டு அதுக்கு பதில் சொல்லணும்.
தாடகை ராமபாணத்திற்கு அஞ்சி ஓடினாள் அப்படின்னா பக்கத்தில் இருக்கிறவர் அப்படியா ஓடினாள் அப்படின்னு அவரும் சொல்லணும். அதை விட்டு போட்டு தாடகை ஓடினாள் அப்படின்னா எப்படி அப்படின்னாருன்னா பிச்சை விட்டு இப்படி பார்ப்பார். ஓடினாள்னு சொன்னால் எப்படின்னு கேட்டால் எப்படிடா, அப்போ கொஞ்சம் இருடா நான் இறங்கி ஓடி காட்டுறேன் அப்படிம்பார். அது கேட்குறதுங்கிறது ரொம்ப எச்சரிக்கையாக கேட்கணும். அதுதான் அந்த வில்லுப்பாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பு. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அப்படி ஒரு ஆள் இல்லாதனால இப்போ நான் வில்லுப்பாட்டு பண்ண முடியல. அப்படி அப்படி ஒரு ஒரு அந்த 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 ஒவ்வொன்றும் அதை உடுக்குன்னா உடுக்கு, அவர் எந்த நேரத்தில் என்ன மாதிரி பண்ணணும், எப்படி தீர்மானம் கொடுக்கணும், எப்படி நிறுத்தணும், எப்படி அதை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி அது உடுக்கு மிக பிரதானமான ஒரு இது ஒன்று. உடுக்கும் அந்த குடமும் தபேலா ஹார்மோனியம் எல்லாம் இப்போ சமீபத்தில் வந்தது தான். அதை அந்த முக்கியமாக அந்த அது மாதிரி பின்பாடகர், அந்த பின்பாடகர் அந்த வசனத்தை வாங்கி திருப்பி அந்த ஜனங்களுக்கு சொல்கிறவர், ரெண்டாவது என் பாட்டை வாங்கி படிக்கிறவர் இல்லாதனால இப்போ அந்த வில்லுப்பாட்டை நம்ம படிக்க முடியல. ரெண்டாவது இப்போ இருக்கக்கூடிய தலைமுறையினரும் இந்த கலையை விரும்பலை யாருமே. இப்போ எத்தனையோ ஆர்கெஸ்ட்ரா வந்துருச்சு, எத்தனையோ இதை வச்சு அப்படி அப்படி படிக்கணும். துள்ளல் இசை தான் இப்போ பிரதானமாக இருக்கக்கூடிய இந்த கலையை வந்து விரும்புகிறவர்கள் பெரும்பாலும் கிடையாது. அப்படியே இருந்தாலும் அது எங்கே ஆரம்பித்ததோ அந்த இடத்துல இன்றைக்கும் இருக்க ஒழிய அது பறந்து விரியலை, அது அப்படியே குறைஞ்சி போச்சு.